Kallakurichi கள்ள சாராய சம்பவம் குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் சட்டசபையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். இதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, கள்ள சாராய சம்பவம் குறித்து திமுக அரசின் போலீசார் விசாரித்தால் உண்மை வெளிவராது, இதனால் கட்டாயம் சிபிஐ விசாரணை தேவை என வலியுறுத்தியுள்ளார். சென்னை மாநகரத்தில் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோ திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி அரசு மானியமாக தலா ஒரு லட்சம் வீதம் இருநூறு பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மானியம் வழங்கப்படும். இரண்டு கோடி ரூபாய் செலவில் இளஞ்சிவப்பு ஆட்டோக்களை இயக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். தமிழக அரசுக்கு மது விற்பனை மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஐந்து கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் வருமானம் கிடைத்து உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சத்து நூற்று இருபத்தோரு கோடியே பதிமூன்று லட்சம் வருவாய் வந்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட கடந்த ஆண்டு ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் வருவாய் கூடுதலாக கிடைத்து உள்ளது. தெற்கு மும்பை நவி மும்பையை இணைக்கும் அடல் சேது கடல் பாலத்தில் விரிசல் விழுந்து உள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின. மெக்காவில் ஹஜ் பயணத்தின் போது இந்த ஆண்டு தொன்னூற்றி எட்டு இந்தியர்கள் இறந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஹஜ் பயணத்தின் போது நூற்றி எண்பத்தி ஏழு இந்தியர்கள் உயிரிழந்து உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய ஆசிய நாடான தஜிகிஸ்தான் நாட்டில் பெண்கள் ஹிஜாப் அணிய அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. தடையை மீறினால் இந்திய மதிப்பில் ஐந்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த தொழிலதிபர் பிரகாஷ் இந்துஜா அவரது மனைவிக்கு நான்கரை ஆண்டுகளும் அவரது மகன் மருமகளுக்கு நான்கு ஆண்டுகளும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு உள்ளது. தங்களது வீட்டில் பணிபுரிந்த பணியாளர்களை துன்புறுத்திய வழக்கில் சுவிஸ் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்திய கிரிக்கெட்டின் தலை சிறந்த வீரராக பும்ரா திகழ்ந்து வருகிறார். இந்நிலையில் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தனது பேஸ்புக் மற்றும் எக்ஸ் பக்கத்தில் பும்ராவின் புகைப்படத்தை கவர் போட்டோவாக வைத்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் நேற்று இரவு நடைபெற்ற சூப்பர் எயிட் சுற்றுப் போட்டியில் இங்கிலாந்து தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. அப்போட்டியில் ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா த்ரில் வெற்றி பெற்றது.